நாம் இன்று சின்னக்குறிப்பிடத்தில் 42வது கேள்வியை பார்ப்போம். இந்த 42வது கேள்வி என்னவென்றால், திருச்சபைக்கு தலைவராயிருக்கிறவர் யார்? இந்த கேள்விக்கான பதில் என்பது, இயேசுநாதர் சுவாமிதான் திருச்சபைக்கு தலைவராயிருக்கிறார். இப்போது இந்த பதிலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். பொதுவாக ஒரு மதத்தில் தலைவரெனபடுபவர் அந்த மதம் நம்புகிற கடவுளாகவே இருக்கமாட்டார். உதாரணமாக இந்து மதத்தை எடுத்துக்கொண்டால், அந்த மதத்தின் தலைவர் என்று நிறைய நபர்கள் இருக்கிறார்கள். இந்த இந்து மதத்தை முதல் முதலில் மனிதனுக்கு யார் போதித்தது என்று பார்த்தால் யார் பெயரையும் சொல்ல இயலாது. ஏனென்றால் அவ்வளவு தொன்மை உள்ள மதமாக இந்து மதம் இருக்கின்றது. ஆனால் இந்த மதத்தில் உள்ள கடவுளை யாரும் அந்த மதத்தின் தலைவராக கூறுவதில்லை. அதேபோல் இஸ்லாமிய மதத்தை எடுத்துக்கொண்டால் அந்த மதத்தின் தலைவர் என்று நபிகள் நாயகம் அவர்களை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்த நபிகள் நாயகம் அவர்களோ அந்த மதத்தின் கடவுள் அல்ல. இது போன்று உலகத்தில் வேறு எந்த மதத்தை எடுத்துக்கொண்டாலும் அந்த மதத்தின் தலைவராக அந்த மத தலைவரே இருக்க மாட்டார். ஏனென்றால் மற்ற எல்லா மதத்திலுமே கடவுள் என்பது வேறு ஜாதி, மனிதன் என்பது வேறு ஜாதி. அதாவது கடவுள் என்பது வேறினம், மனிதன் என்பது வேறினம். எனவே அந்த மத தலைவரே தன்னை கடவுள் என்றோ கடவுளின் உறவினர் என்றோ கூறினால் அது தேவதூஷணம் ஆகும். அதாவது மனிதனை போல் கடவுள் இருக்கலாம், ஆனால் மனிதனாக இருக்கக்கூடாது. அதை மீறி மனிதன்தான் என்று சொல்லிவிட்டால் அது அந்த கடவுளை நம்பாத செயலாக மாறிவிடுகிறது. இது போன்ற ஒரு சூழலை நம்புவதால் தான் கிறிஸ்துவ மதத்தில் பல பிரிவுகள் தோன்றி உள்ளன. அதாவது ஆண்டவர் இயேசுவை ஒரு கடவுளாக்கி அந்த கடவுளை நம்புவதுதான் கிறிஸ்தவம் என்ற நம்பிக்கையில் ஆள் சேர்ப்பவர்கள் எல்லாம் மத தலைவர்கள் என்று முடிவு எடுத்து விரும்புகிறவர்கள் எல்லாம் தங்களை கிறிஸ்துவ மத தலைவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். அதேபோல் ஆண்டவர் இயேசுவை கடவுளாக பார்த்து அந்த கடவுள் என்பவர் மற்ற மதங்களில் உள்ள கடவுள்கள் செய்வது போல் தங்களுடைய ஊன் இயல்பின் நோக்கங்களை நிறைவேற்றி தருவார் ஆண்டவர் இயேசு என்ற எதிர்பார்ப்பில் அந்த மத தலைவர்கள் பின்னால் செல்கின்றனர். இவர்களுக்கும் மற்ற மதத்தை சேர்ந்தவர்களுக்கும் உள்ள வேறுபாடு என்னவென்றால், அங்கே கடவுளின் பெயர் மட்டும்தான் மாற்றப்படுகிறது. எனவே இந்த கிறிஸ்தவ மதமும் ஊன் இயல்புக்காக சேவை செய்யும் மதமாக மாறிவிடுகிறது. அவ்வாறெனில் கடவுளுக்கு சேவை செய்யும் மதம் என்றால் என்ன?
இதற்கான பதில் புரியாததால் தான் தற்போது சின்ன குறிப்பிடத்தையே மாற்றிவிட்டனர். இந்த பதில் புரியாத குருக்கள், அதாவது கடவுளுக்கு சேவை செய்தல் என்றால் என்ன, கடவுளை வணங்கி ஆராதித்து போற்றி துதிப்பாடுவது என்றால் என்ன, இவற்றுக்குள் என்ன வேறுபாடு உள்ளது என்றெல்லாம் புரியாததால் சின்ன குறிப்பிடத்தில் கூறப்பட்டிருக்கும் கருத்துக்கள் தவறாக இருக்குமோ என்று அஞ்சி அதை திருத்தி வெளியிட வேண்டும் என்று புதிதாக ஒரு சின்ன குறிப்பிடம் திருமறைச்சுவடி என்ற பெயரில் வெளியிட்டுள்ளன. இந்த சூழலை தான் ஆண்டவரே ஆண்டவரே என்று என்னை அழைத்தால் போதாது, என் தந்தையின் வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்பட வேண்டும், அப்போதுதான் விண்ணரசுக்குள் நுழைய முடியும் என்று இயேசு இந்த சூழலை தான் விளக்குகிறார். ஆண்டவரே ஆண்டவரே என்று அழைக்கிறவர்கள் என்று யாரை குறிப்பிடுகிறார் என்றால், தங்களுடைய தேவைகளை மட்டும் பூர்த்தி செய்து விடுவார் என்று எண்ணி ஆண்டவர் இயேசுவிடம் வந்துவிட்டு அதே சமயத்தில் கடவுளின் குடும்பத்தில் சேர விருப்பமில்லை என்பதை வெளிக்காட்ட குடும்ப வழியை பார்க்காமல் வார்த்தை ஜாலத்தையும் வல்லமைகளையும் பார்த்து கிறிஸ்தவர்களாக வாழ்பவர்களை குறித்துதான் அவ்வாறு சொல்கிறார் இயேசு. அது என்ன குடும்ப வழியை பார்ப்பது? குடும்ப வழி என்றால் உறவு வழி. உறவு என்பது ஒருவரிடமிருந்து மற்றவருக்கு கிடைத்தால்தான் அவர் அந்த நபரின் உறவுக்காரராக மாறுவார். அந்த உறவை அவரிடமிருந்து பெற்றுக்கொள்ளாமல் தானாக 10 நபர்களை கூட்டிக் கொண்டு நாம் எல்லாம் இன்று முதல் இன்னாருக்கு வாரிசுரிமை பெற்ற உறவுக்காரர்கள் என்று சொல்லிக் கொண்டால் அந்த நபர்கள் அது போன்று வாரிசுரிமை பெற்ற உறவுக்காரர்களாக மாற முடியுமா? உதாரணமாக உலகத்தின் மிக பெரிய செல்வந்தரான பில்கேட்ஸுடைய உறவுக்காரர்களாக நாம் இன்று முதல் மாறிவிட்டோம் என்று கூறி 10 நபர்கள் கூடி முடிவெடுத்து விட்டால் அந்த பில்கேட்ஸுடைய சொத்து அனைத்தும் இவர்களுக்கு கொடுக்கப்படுமா? கொடுக்க முடியாதல்லவா? அதுபோன்றுதான் விண்ணரசும். இந்த உலகத்தினரில் பெரும்பான்மையினர் ஒன்று கூடி நின்று கொண்டு நாங்கள் அனைவரும் கடவுளுடைய வாரிசுகள் என்று என்னதான் மாரடித்து புலம்பி கூறிக்கொண்டாலும் அவர்கள் கடவுளுடைய பிள்ளைகளாக மாற முடியாது. மாறாக அந்த உறவு என்பது கடவுளால் தான் கொடுக்கப்பட வேண்டும். கடவுள் அந்த உறவை எப்படி கொடுக்கிறார் என்றால், தன்னுடைய மகனை மனிதனாக உலகிற்கு அனுப்பி அந்த மனித கடவுள் யாரையெல்லாம் தன்னுடைய உறவுக்காரர்களாக மாற்றிக்கொள்ளலாம் என்று முடிவு செய்கிறாரோ அவர்களையெல்லாம் தன்னுடைய புதிய உடன்படிக்கை மூலமாக உறவு கொடுத்து தன் பங்காளிகளாக மாற்றிக்கொள்கிறார். இந்த நிலை பெறுவதுதான் மீட்பு ஆகும்.
இதை செய்வதுதான் இறைவார்த்தையை கடைபிடித்து செயல்படுத்துவதற்குரிய செயலாகும். இந்த உறவை தேடாதவர்கள் மார்க்கு 7வது அதிகாரம் 7-9க்கு எதிராக என்ன நினைக்கிறார்கள் என்றால், இறைவார்த்தை என்பது அறநெறி கட்டளைகளான 10 கட்டளையை கடைபிடிக்கும் செயல்தானே. அந்த செயலை நாம் திருச்சபையிலிருந்து செய்தாலும் வேறு சபை ஆரம்பித்து செய்தாலும் எல்லாம் ஒன்றுதானே என்று நினைக்கிறார்கள். எனவே வேறு சபை ஆரம்பித்து அதில் இவற்றை மிக தெளிவாக கடைபிடித்து வாழ்ந்திடுவோம் என்று எண்ணுகிறார்கள். இவ்வாறு லூக்கா 17:10க்கு எதிராக தங்கள் கடமையை கடவுளின் நிபந்தனைகளாக மாற்றி பார்க்கும்போதுதான் அவர்கள் இயேசுவின் உறவை குறித்து கவலை இல்லாமல் அது வேண்டாம் என்று கூறும் விதத்தில் விட்டு விடுகிறார்கள். இவ்வாறு கவலைப்படாமல் விட்டு விடுவதால் இயேசுவின் உறவை குறித்து எனக்கு கவலை இல்லை என்று கூறி, அதாவது இயேசுவின் குடும்பத்தில் சேருவது குறித்து எனக்கு கவலை இல்லை என்றும், எனக்கு ஊன் இயல்பின் தேவையை வேண்டும் போது அது எப்படியாவது இயேசுவிடமிருந்து கிடைத்தால் போதும் என்று இயேசுவை தங்களுடைய ஊன் இயல்பின் தேவைக்கு உதவி செய்ய அழைக்கிறார். எனவே லூக்கா 17வது அதிகாரம் 7-10 படி இவர்களுடைய எஜமான் கடவுள் அல்ல, மாறாக ஊன் இயல்பே. அதனால் நாம் முதலில் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், கத்தோலிக்க திருச்சபை என்பது இயேசுவிடமிருந்து உறவு பெற்று வரும் குடும்ப வழி திருச்சபை ஆகும். எனவேதான் இதிலிருந்து யாரும் வெட்டுண்டவராக பிரிந்து சென்று மற்றவர்களுக்கு உறவு கொடுக்க இயலாது என்பதை திராட்சை செடி உவமையில் ராபோஜனத்தின் போது இயேசு கூறுகிறார். யோவான் 15:5 நானே திராட்சை கொடி என்று இயேசு எதை கூறுகிறார் என்றால், நான் தான் திருச்சபையின் தலைவர். இந்த திருச்சபையின் தலைமையை ஏற்காதவர் யாராக இருந்தாலும், அவன் தன்னை கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொண்டாலும் அவனிடத்தில் எனக்கு உறவு இல்லை என்று கூறுவதாக பொருள்படும். இந்த உறவு உரிமையைத்தான் பேதுருவிடம் யோவான் 21:19 கொடுத்து இந்த கத்தோலிக்க திருச்சபை என்ற தனது திராட்சை கொடி தொடர்ந்து வளர்ந்து உலகம் முடியும் வரை அடுத்தடுத்த போப்பாண்டவர்கள் மூலம் வெட்டுண்டோ பட்டு போகாமலோ வளர வேண்டும் என்று இயேசு ஏற்படுத்தி உள்ளார். அதனால் போப்பாண்டவரை தலைவராக ஏற்பதுதான் இயேசுவின் தலைமையை ஏற்கும் செயலாகவும் உறவு கேட்கும் செயலாகவும் இருந்து நமக்கு அந்த உறவு என்ற மீட்பை தரும். அதாவது வெட்டுண்ட திராட்சை செடி என்னதான் திராட்சை கொடியாக இருந்தாலும் அது அந்த இயேசு என்ற திராட்சை கொடியோடு உறவு இல்லாதது. அதாவது மீட்பு பெறாதவர் என்று இயேசு கூறுகின்றார். ஆகையால் திருச்சபைக்கு தலைவராய் இருக்கிறவர் யார் என்று கேட்டால் இயேசுநாத சுவாமிதான் என்று கூற வேண்டும்.